ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் குறைச்சலினால் நான் இப்படி செய்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்.
இங்கே பவுல் சொல்லுகிறார், நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று. நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளம் காரியங்கள் இருக்கின்றது. அவைகளில் ஒன்று, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருத்தல். குறைவுகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் வாழ்க்கையில் வரும்போது துயரப்பட்டு துக்கப்பட்டு அங்கலாய்க்கவும் கூடாது. மகிழ்ச்சியான காரியங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் போது பெருமைப்பட்டும் கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிலேயும் ஒரு சமநிலையோடு நடந்து கொள்ளக்கூடிய மனோபாவம் நமக்கு தேவை. சிறுவர்கள் தங்கள் பெற்றோரிடத்தில் எதையாகிலும் ஆசைப்பட்டு கேட்க அவர்கள் அதை கொடுக்காமல் இருக்கும்போது அவர்கள் மிகவும் அடம்பிடிப்பார்கள், அழுவார்கள். எப்படியாகிலும் அதை அடைந்து விட வேண்டும் என்கிறதில் ஒரு குறியோடு காணப்படுவார்கள். ஆனால் பெரியவர்களாகும் போது அதே காரியங்கள் தங்களுக்கு இல்லாமல் இருந்தால் கூட அவர்கள் அதை குறித்து வருத்தப்படுவது இல்லை. இதுதான் முதிர்ச்சியும் மனப்பக்குவமும். இந்த நிலைப்பாடுதான் நமக்கு தேவையாயிருக்கின்றது. பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைகளை அடைந்திருக்கின்றார். எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார். மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றார். அதே நேரத்தில் புறக்கணிக்கப்படுதலும் அடிகளும் உபத்திரவங்களும் தூஷிக்கப்படுதலையும் கூட அவர் சந்தித்திருக்கின்றார். ஆனால் இவை எல்லாவற்றிலும் அவர் தேவனை விட்டு விலகவும் இல்லை. வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களுக்காக மனம் கசந்து விடவும் இல்லை. எல்லாவற்றையும் ஒன்று போல எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எலியா என்கிற தீர்க்கதரிசியை பார்க்கும்போது தேசத்தில் பஞ்சம் வருவதற்கு முன்னதாக அவருக்கு எல்லா விதத்திலும் வேண்டிய உணவு இருந்தது, சந்தோஷத்தோடு இருந்தார். ஆனால் பஞ்சம் வந்தபோதோ கேரீத் ஆற்றண்டையில் தேவனால் அனுப்பப்பட்டார். அங்கே அவருக்கு ஒவ்வொரு நாளும் அப்பமும் இறைச்சியும் காகங்கள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. அவர் அங்கே மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தார். பிற்பாடு அதே எலியாவை தேவன் சூனேம் என்கிற ஊருக்கு அனுப்புகிறார். அங்கே ஒரு ஏழை விதவையினுடைய வீட்டில் இருந்த வெறும் அப்பத்தை மாத்திரம் புசித்து பஞ்சத்தின் நாட்களை கடந்து சென்றார். இவைகள் எல்லாவற்றிலும் பார்க்கும்போது உணவும் இடமும் வித்தியாசப்பட்ட போதிலும் அவர் தேவனிடத்தில் மனம் கசந்து விடவில்லை. நம்முடைய மனநிலை எப்படியாயிருக்கின்றது? எதிர்பார்ப்பதும் ஆசைப்படுவதும் கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிற நாம் எதிர்பாராத நேரத்தில் கஷ்டங்களும் வருத்தங்களும் சம்பவிக்கின்ற போது முறுமுறுக்கின்றோமா? இல்லை, அதையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறோமா? ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்றால் நாம் பக்குவப்பட்ட மனநிலை உள்ளவர்களாய் இருக்கின்றோம். முறுமுறுக்கிறோம் ஆனால் இன்னும் நம்முடைய இருதயம் பக்குவப்படவில்லை. மனப்பக்குவத்துக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். அதை முழுமையாய் புரிந்து கொள்ள கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.